Hi friends, welcome to Tamilini சமையல். வாங்க இன்னைக்கு என்ன சமையல்னு பார்க்கலாம். இன்னைக்கு வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரைட் ரைஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இப்போது ஒரு கால் கிலோ உருளைக்கிழங்கு எடுத்து கட் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு தேவையான அளவு எல்லாமும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்தது ஒரு வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கை வந்து எடுத்து நம்ம கொஞ்சமாக எடுத்து போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். அது வந்து நல்லா அது நல்லா எண்ணெயிலேயே பொரியட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து உருளைக்கிழங்கு வந்து நல்லா பொரியலை, இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா எண்ணெயிலே வந்து வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக இருந்தால் தான் வந்து ரைஸ் வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நீங்கள் வந்து அது நல்லா வேகணுமென்ட்டு போட்டு நல்லா கிளறி அதை நல்லா உடைச்சிடாதீங்க. அது நம்ம போட்ட அந்த பதத்துலேயே வந்து நல்லா வந்து அது பொரியட்டும். நல்லா இந்த மாதிரி வந்து பொரிஞ்சிருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அது பொரிஞ்சிட்டாலே நமக்கு வந்து தக்கையாக தெரியும் அந்த உருளைக்கிழங்குலாம் வெந்துருச்சுன்றது. வெயிட் அடிக்காது, தக்கையாக இருக்க மாதிரி இருக்கும். பாருங்க, இந்த மாதிரி தான் வந்து இருக்கணும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இப்போ ஒரு பிளேட்டில் எடுத்து போட்டு வச்சுக்கலாம். அதே மாதிரி எல்லா உருளைக்கிழங்குமே வந்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம் இதே மாதிரி. இப்போ வந்து இந்த மாதிரி எல்லா உருளைக்கிழங்கையும் நம்ம பொரிச்சு எடுத்து வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மீதி இருக்கிறது அதையுமே எடுத்து போட்டுக்கலாம். இப்போ வந்து ரைஸ்க்கு தேவையான தொக்கு வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் ஒரு வாணல் வச்சு மூணு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சமாக வந்து கடுகு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கடுவும் நல்லா பொரிஞ்சிருச்சு. அந்த கடலைப்பருப்பு வந்து கொஞ்சம் நல்லா வறுபடட்டும். நெக்ஸ்ட் வந்து நான் வந்து ஒரு அஞ்சு பல்லு பூண்டு வந்து நல்லா சாப் பண்ண மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையுமே வந்து இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு இஞ்சி துண்டு, சின்ன இஞ்சி துண்டு வந்து நான் வந்து சீவல்ல சீவி வச்சுருக்கேன். அதையும் வந்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ இந்த இஞ்சி பூண்டு வந்து நல்லா வந்து வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெயிலேயே நம்ம வந்து அதை கிளறி விட்டுக்கலாம். இது வந்து ஓரளவு மொறு மொறுன்னு வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் செய்யும்போது இஞ்சி பூண்டுலாம் வந்து இந்த மாதிரி கிறிஸ்பியாக இருந்தால் தான் ரைஸ்க்கு வந்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ வந்து நான் வந்து வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து நான் வந்து ஒரு ரெண்டு வெங்காயம் வந்து நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வெங்காயம் போட்டாச்சு. இது எல்லாத்தையும் நம்ம இப்போது கிளறி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். இந்த டைமில் கருவேப்பிலை கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது ரெண்டுத்தையுமே வந்து நல்லா கிளறி விட்டு நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து ஓரளவு கொஞ்சம் கோல்டன் கலர் வரணும் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் வந்து கட்டி கொடுக்கலாம். ஏன்னா வந்து டைமே இல்லை, என்னடா செய்யறது அப்படின்னு யோசிக்கிற டைமில் வந்து நீங்கள் இந்த ரைஸை வந்து செய்யலாம். இப்போ வந்து ஒரு பச்சை மிளகாய் வந்து நான் சேர்த்துக்கிறேன் காரத்துக்கு. இதில் வந்து நான் பச்சை மிளகாய் ஏன் ஒன்று சேர்த்துருக்கேன்னா நம்ம ஸ்பைசஸ்லாம் கொஞ்சம் ஆட் பண்ண வேண்டியது இருக்குது. அதனால் வந்து நான் ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துக்கிறேன். ஏன்னா லஞ்ச் பாக்ஸ் கொடுக்குறோம் இல்லைங்களா, குழந்தைங்க வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு காரம் வந்து நம்ம கொஞ்சம் கம்மியாக தான் பார்த்து கொடுக்கணும். அதனால் நான் வந்து க கம்மியாக ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு தக்காளி வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையுமே நம்ம சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி வதங்கிறதுக்கான உப்பையும் வந்து சேர்த்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம். நல்லா ஒரு தொக்கு பதத்துக்கு வந்து வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி வந்து ரொம்ப வதங்க தேவையில்ல, கொஞ்சம் அங்கங்கே ஒன்று ஒன்று இருந்தால் தான் அது வந்து சாதம் கிளறி நம்ம சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ வந்து இதுக்கு தேவையான ஸ்பைசஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், கால் டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள். இது நாலுமே சேர்த்து நம்ம இப்போது அதை கிளறி விட்டுக்கலாம். இந்த மசாலா வந்து இந்த எண்ணெயிலே வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது உப்பு வந்து பத்தலைன்னா நம்ம வந்து போட்டுக்கலாம். சில பேர் வந்து ரைஸ் போட்டு கிளறும் போது வந்து போடுவாங்க. அப்படி இல்லை இந்த தொக்குலேயே வந்து நம்ம உப்பை ஆட் பண்ணிக்கணும்னா கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து ஃப்ரை பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு எல்லாமே வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நீங்கள் உருளைக்கிழங்கை இந்த ஸ்டேஜ்லையும் சேர்க்கலாம். அப்படி இல்லை சாதம் போட்டு கிளறிட்டு லாஸ்ட்டில் கூட நம்ம சேர்த்துக்கலாம், நல்லா தான் இருக்கும். நான் வந்து இப்போ வந்து சேர்த்துக்கிறேன். இப்போது எல்லா உருளைக்கிழங்குமே சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது வந்து இப்படி இப்படி செய்யும்போது ஒரு தொக்கு மாதிரியும் இருக்குது, உருளைக்கிழங்கு தொக்கு மாதிரியும் இருக்குது. எப்படி வேணாலும் சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சாதம் போட்டு கூட சாப்பிட்லாம். இப்போ வந்து நான் வந்து நார்மல் ரைஸ் தான் எடுத்திருக்கேன். அதை வந்து வடித்து ஆற வச்சு வச்சுருக்கேன். அந்த ரைஸை வந்து நம்ம இப்போது தேவையான அளவு வந்து எடுத்து நம்ம போட்டுக்கலாம். எனக்கு வந்து தேவையான அளவு ரைஸ் நான் எடுத்து இப்போ கிளறி விட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்கள், இந்த மாதிரி வந்து ரைஸ் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்குங்க. தேவையான அளவு கொத்தமல்லி தழையும் போட்டுக்குங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான உருளைக்கிழங்கு ஃப்ரைட் ரைஸ் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான உருளைக்கிழங்கு ஃப்ரைட் ரைஸ் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதை நான் ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து போட்டுக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஒரு வெரைட்டி ரைஸ் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.